இதுல பாருங்க, பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை கேக்குறாங்க. என்ன பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை கேக்குறாங்கன்றா, இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை கேக்குறாங்க. ஏன்னா நீங்க அரையன் சமன்பாடா தான் சமப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயும் இருக்குது இதே கேள்வி, இருபது இருபத்தி மூன்று. உங்களுக்கு அப்படியே சொல்லி விட்டுருப்ப Calculation இதை பாருங்க. பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை கேட்கிறாங்க. பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை கேட்கிறாங்க என்றா இந்த சமன்பாட்டை அரையை நான் சமப்படுத்தினா தான் நீங்க கண்டுபிடிக்கலாம். அப்ப எப்படி நான் கண்டுபிடிக்க போறேன்? C R two O seven two minus C R two O seven two minus என்னவா மாறும்? சிஆர் த்ரீ பிளஸ்ஸா மாறும். தாகத்தை சமப்படுத்துவோம். முதலாவது மைய, அடுத்து யாரு? ஆக்சிஜன். ஆக்சிஜனை சமப்படுத்த ஏழு ஹெச் டூ. அங்கால என்ன போடுவீங்க? பதினாலு ஹெச் பிளஸ், பதினாலு ஹைட்ரஜன் இருக்குது. ஹைட்ரஜனை சமப்படுத்த பதினாலு ஹெச் பிளஸ். அடுத்தது ஓகே, அடுத்தது ஏற்றத்தை சமப்படுத்தணும். பதினாலு பிளஸ் ரெண்டு மைனஸ் பன்னெண்டு பிளஸ் ஆறு பிளஸ் இங்க என்னது? ஆறு எலக்ட்ரான், ஆறு பிளஸ் ஆறு எலக்ட்ரான். அடுத்தது பாருங்க, C two H five O H C two H five O H என்னவா போகுது? சிஓ டூவா போகுது. முதலாவது மைய, ஓகேயா? முதலாவது மைய. அடுத்தது யாரு? ஆக்சிஜன். இதுல ஒன்று இருக்குது, அது அசெட்டிக் அமிலமா போகுதா? சரி, அசெட்டிக் அமிலம் என்ன? C H three C double O H C double O H போகுது. ஸோ கார்பன் ரெண்டு, கார்பன் ரெண்டு, ஆக்சிஜன் இங்க ரெண்டு, இங்க ஒன்று. ஸோ இங்க என்னவா போகும்? ஹெச் டூ ஓ வரும். இலத்திரனை அதுக்கு பிறகு ஹைட்ரஜனை பார்ப்போம். முதலாவது மையானு, அதுக்கு பிறகு ஆக்சிஜன், ஆக்சிஜனுக்கு பிறகு ஹைட்ரஜன். ஹைட்ரஜனை பார்ப்போம். இங்க ரெண்டு ஆறு எட்டு, இங்க எத்தனைண்டா ஒன்று இருக்குது. சரியா? C three C double H ரெண்டு அஞ்சு எட்டு, ஓகே, அஞ்சு ஆறு எட்டு, இங்க ஒன்று இருக்குது. ஏழு ஹெச் டூ, சரி, ஏழு ஹெச் பிளஸ் பிளவுறா C two H five O H acetic அமிலம், C H three C double H, sorry நாலு இருக்கு. என்ன நாலு இருக்குது இங்க. இதுல பாருங்க, எட்டு ஹைட்ரஜன், இங்க நாலு ஹைட்ரஜன், அப்ப இங்க நாலு ஹெச் பிளஸ் வரும். எலக்ட்ரான் பார்க்கணும், எத்தனை எலக்ட்ரான்?
மொத்தமா எலக்ட்ரானை பாத்தீங்கன்னா நாலு எலக்ட்ரான் வரப்போகுது. இப்ப ரெண்டையுமே கூட்டி எழுதணும். இப்ப கூட்டி எழுதக்குள்ள இலத்திரன் வராத மாதிரிக்கு வெட்டணும். இப்ப இதை எத்தனையால பெருக்குவீங்க? இத மூன்றால பெருக்குவீங்க. இதை எத்தனையால பெருக்குவீங்க? ரெண்டால பெருக்குவீங்க. அப்பதான் இலத்திரன் வெட்டுப்படும். இப்ப இதை ரெண்டால பெருக்குனா மொத்தமா வரப்போகுது பன்னெண்டு இலத்திரன் சக இருபத்தி எட்டு ஹெச் பிளஸ் சக ரெண்டு C R two O seven two minus வார விளைவு அங்கால இதுவும் இருக்கு. இங்கால மூணு ஹெச் டூ ஓ சக மூணு C two H five O H வார விளைவு வார விளைவு நாலு சிஆர் த்ரீ பிளஸ் சக பதினாலு ஹெச் டூ ஓ சக மூணு C H three C double O H சக பன்னெண்டு ஹெச் பிளஸ் சக பன்னெண்டு இலத்து பன்னெண்டு இலத்து. ஓகேயா? மொத்தமா பரிமாறப்படுற இலத்திரன்ற எண்ணிக்கை எவ்வளவு? பன்னெண்டு. மொத்தமா பரிமாறப்படுற இலத்திரன் எவ்வளவு? பன்னெண்டு. தாக்கி சைட்ல தாக்கி சைட்ல கார்பன் ரெண்டு இருக்குது, விளைவு சைட்லயும் ரெண்டு தானே இருக்குது. C H three C double O H L. தாக்கி சைட்ல ரெண்டு ஓகே, விளைவு சைட்லயும் ரெண்டு தான் இருக்கா. C H three C double O H. சரியா சியங்கன்? மொத்தமா பரிமாறப்படுற இலத்திரன் எண்ணிக்கை பன்னெண்டு. போட்டீங்களா? முடிஞ்சா இந்த முறைய கேள்விக்கு போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செஞ்சா இந்தையோட சரி. அப்புறம் நீங்க சமன்பாடு சமப்படுத்தல் பார்த்துட்டு வரணுமா? நீங்க போக போக கொஞ்சம் ஃபாஸ்டாவே போயிடுவோம். கிளிப்புள்ளை சொல்ற மாதிரி இன்னமும் ஸ்லோ ஆகிட்டு இருக்கீங்களா? ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருபத்தி ஆறு. ரைட், உங்களோட பேப்பர் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். ரெண்டு நிமிஷமா.
Okay Sahana, okay Ayesha, okay Suha, okay Nuha. சரி, ஓகே சேஃபா. செய்ததா? சமப்படுத்தணும். அதே வீட்டுல வச்சு படிச்சு கொள்ளுங்க. என்ன இதுலயே செய்யற முண்டு விட்டுற கூட இங்க ஒன் டைம் செய்றீங்க, விட்டு செகண்ட் டைம் செஞ்சு கொள்ளுங்க. C two H five O H இது ஒரு மூணு நான் செய்யறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஆறாவது சிஓ டூவா போகுதான். தாக்கத்தை சமப்படுத்து. முதலாவது மைய கார்பன் ரெண்டு டைம்ஸ், அடுத்து யாரு ஆக்சிஜன் கார்பன். ஓகே, அடுத்து யாருண்டா ஆக்சிஜன். இங்க மொத்தமா நாலு ஆக்சிஜன் இருக்குது, ஒரு ஆக்சிஜன் இருக்குது, மூணு தண்ணி, மூணு தண்ணி. ரைட். அடுத்தது ஹைட்ரஜனை பார்ப்போம். ஆறு ஒன்று ஏழு, ஏழு ஹெச் டூ அங்கால பதினாலு, சரி ஏழு ஹெச் பிளஸ், ஏழு ஹெச் பிளஸ் அப்படித்தானே? ஏழு ஹெச் பிளஸ் மொத்தமா ஆறு நிறைய கிடக்கு. சரி, ஆறு இங்கால ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ஹெச் பிளஸ் இலத்திரனை பார்த்தா பன்னெண்டு எலக்ட்ரான் வரணும், பன்னெண்டு எலக்ட்ரான் வரணும். அப்ப இதுல கேள்வி என்ன என்றா, இதுல ஒரு மூலானது சிஓ டூவாக ஒட்சியேற்றம் அடையக்குள்ள வெளிப்படும் இலத்திரன் மூல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? மூணு. ஒன்றுக்கு பன்னெண்டு மூணு. ஓகேயா? ஒன்றுக்கு பன்னெண்டு மூணு. பீசமான ஒன்றுக்கு ஒரு மூலண்டா பீசமானம் பன்னெண்டுக்கு எத்தனை மூல் வரணும்? பன்னெண்டு மூல் வரணும். இப்ப ஆன்சர் பன்னெண்டு. அஞ்சாவது ஆன்சர். ஓகே, சரியா எல்லாருக்கும்? பாவம் உங்களோட பேப்பர் பாப்பா என்ன போட்டு வச்சிருக்கேன்ட்டு. சும்மா சும்மாலாம் மிஸ் பண்ணிருப்பீங்க. கவனம், ஃபைனல் பேப்பர். ஓகே, எழுதுங்க, எழுதுனா போதும்.